வணக்கம் தனுசு ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரங்களை பற்றி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போது என்னெல்லாம் நடக்கும், எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே உண்மையாக இருக்கக்கூடியவங்க. ஒருத்தவங்களை நம்ம நம்மளை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எதையுமே செய்ய துணிஞ்சவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே உண்மையை மட்டுமே பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ரேராக தான் பொய், அதுவும் நல்ல விஷயத்துக்காக மட்டுமே பொய் சொல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவங்கள எப்படியெல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அதனால தான் எல்லாருமே தனுசு ராசிக்காரங்க கூட சீக்கிரமாகவே அட்டாச் ஆயிடுவாங்க. இப்போது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும், நிற்கவே மாட்டாங்க. கேள்வி கேட்கும், தேடுவான், ஏன் இப்படி, இதுக்கு மேலே என்ன இருக்குன்னு அவனுக்குள்ள ஒரு பயணம் எப்போதும் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயணத்தில் ஒருத்தன் சோர்ந்து போயிடுவான். அவனோட அறிவு உள்ளவன் மாதிரி தெரியும், புத்தகம் புடி படித்த மாதிரியே பேசுவான். நான் உன்னை கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் வரல, நீ யோசிக்கணும்னு தான் கேள்வி கேட்குறேன்னு சொல்லுவான். ஆனால் கவனிக்கணும், அந்த கேள்வி தான் உன்னை ரொம்பவே வளர்க்காம போயிடும், உன்னை ரொம்பவே குழப்பி விட்டுரும். நீ ஒரு முடிவை எடுத்த அப்படின்னா இதோட மறுபக்கத்தை யோசிச்சியா, நீ சந்தோஷப்பட்ட, இதுக்கு பின்னாடி என்ன இழப்பு வரும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்ப. நீ தைரியமாக நடந்த அப்படின்னா நீ ரிஸ்க் எடுக்கிறது சரியா அப்படின்னு கேட்பாங்க. அவன் ஒருபோதுமே வேண்டான்னு சொல்ல மாட்டான். அவன் ஒரு ஒன் அதாவது ஒருபோதுமே செய்யணும்னு சொல்லவும் மாட்டான். அவன் செய்யறது ஒன்னே ஒன்று தான், நீ எடுத்த ஒவ்வொரு முடிவுக்குமே ஒரு சந்தேகத்தை விதைக்கிறது தான். தனுசு ராசிக்காரங்க சுதந்திரத்தையே நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த நபரை அதனால தான் அந்த நபரை பயன்படுத்திக்கிறான். நீ யாராவது சொல்றதையும் கேட்காதன்னு தன்னைத்தானே உன்னை தயங்கி தனியாக்கிட்டே இருப்பான். மற்றவங்க சொல்றத நல்ல வார்த்தைகளாகவும் அவங்க அவனுக்கு புரியாதுன்னு சொல்லி உன் காதுக்கு வராமல் செஞ்சிருவான். இதை வந்து நீ ஒரு நாள் நல்லா கவனிச்ச அப்படின்னா உனக்கு வந்து அது ரொம்ப நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இப்போது தனுசு ராசிக்காரங்க பேசாம இருந்தாலுமே அவங்க மனசுக்குள்ள சத்தம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். யாரை நம்புறது, யாரை நம்ப வேண்டாம் அப்படிங்கிற குழப்பம் வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் அவங்ககிட்ட இருந்து விலகி இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. உன் கூடயே இருக்கக்கூடிய உன்னோட ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் தான் உன்னை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்க. அழிக்கணும் மீன்ஸ் நீ வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கும்பராசிக்காரங்க உலகத்தையே தனியாக பார்க்கக்கூடியவங்களா இருக்கீங்க. அவங்க எல்லாருமே பார்க்காத கோணத்தில் தான் நீங்கள் யோசிப்பீங்க. எனக்கு இப்படி தோணுதுன்னு சொன்னால் அதை உடனே எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல ஒருத்தன் வருவான். அவன் வந்து உன்னை முட்டாள்னு சொல்ல மாட்டான், எதிர்க்கவும் மாட்டான், அதிகமாக யோசிக்க வைப்பான். இது நல்ல யோசனை தான், ஆனால் மக்கள் இதை ஏற்றுப்பாங்களா? உன்னோட வழி சரிதான், ஆனால் நீ தனியாக போனால் கஷ்டமே இல்லையா?
இப்படி உன் எண்ணத்தை உன் கண்ணுக்குள்ளேயே சந்தேகப்படுத்திக்கிட்டே இருப்பான். கும்ப ராசிக்காரங்க தனிமையை பயப்படவே மாட்டாங்க. ஆனா இந்த நபர் வந்து அதை பயமா மாத்திடுவாங்க. நீ இப்படிதான் எல்லாருக்கும் வேற மாதிரி இருக்க, உன்னை யாருமே முழுசா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு உன்னை மெதுவா ஒதுக்குவான். அவன் உன்னை கட்டுப்படுத்த மாட்டான், உன்னை தனிமையிலேயே வச்சுக்குவான். நீ பேச ஆரம்பிச்ச அப்படின்னா அவங்களுக்கு இது புரியாதுன்னு சொல்லிடுவான். நீ முன்னேற நினைச்ச அப்படின்னா இது இன்னும் ரெடி இல்லைன்னு நிறுத்திடுவான். ஒரு கட்டத்துக்கு மேல நீ உன் யோசனைய உன் மனசுக்குள்ளேயே அடக்கிக்குவ. அதை வெளியே சொல்லாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம் மாதிரி தோணும். அப்பதான் உண்மையே புரியும். கும்பராசியை மெதுவா நிறுத்துறவன் யாரு அப்படின்னா உன் யோசனைய பாதுகாப்புன்னு சொல்லி அதை வெளியில வரவிட வரவிடாம தடுக்கிறவன் தான். அவன் எதிரி கிடையாது, அவன் நண்பனும் கிடையாது, அவன் சந்தேகம் பேசுற அறிவு. இப்போ குடும்ப குடும்பத்தை பொறுத்தவரையுமே எப்படின்னா நீங்க சொல்றதுதான் முன்னிலையிலே இருந்துகிட்டே இருக்கும். கும்பராசிக்காரங்க ஒரு விஷயம் தெரிஞ்சா போதும், உன்னோட யோசனை எல்லாருக்குமே புரியணுங்கிற அவசியம் கிடையாது. சில நேரம் புரியாம போனாலே அது புது புதுசான ஒரு சான்றுக்கான சாட்சி தான். கடைசியா கும்பராசிக்காரங்க காத்து மாதிரி, அதை அடைக்கவும் முடியாது. ஆனா சுற்றி சுவர் கட்டுனீங்க அப்படின்னா அது தானாவே நின்று போயிடும். இப்போ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரையும் அழகா பேசக்கூடியவங்க, மென்மையா நடந்துக்கக்கூடியவங்க, நீங்க ரொம்ப நல்லவங்க, உன்ன மாதிரி மனசு யாருக்குமே இல்லைன்னு உன்னை உன்னோட கருணை அவன் பாராட்டிக்கிட்டே இருப்பான். அப்பயே நீ புரிஞ்சுக்கணும், உன்னை எப்படியெல்லாம் குழப்பலாம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருப்பா இருந்துட்டே இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க கட்டுப்பாடுகளை வெறுக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க யாரையுமே தான் வாழ்க்கைக்குள்ள சங்கிலி போடவே மாட்டாங்க. அதே சுதந்திரமும் அவனுக்கு அது பலவீனமாகவும் இருந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒருத்தர் வருவாரு. அவன் உங்ககிட்ட கட்டளை போட மாட்டான், உன் நேரத்தை கேட்கவும் மாட்டான், உன் தூரத்தை அனுமதிக்கிற மாதிரி நடிக்கிறவனா இருப்பான். உன் வழியில நீ போ, உன் ஸ்டைல்லையே நீ வந்து உன் ஸ்பெஷலை எடுத்துக்கோ, எனக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அதுதான் சிக்கலே. அவன் உங்ககிட்ட எதையுமே கேட்காதனால நீ அவனை கேள்வி கேட்க மாட்ட. அவன் உன் வாழ்க்கையில எப்ப நுழையிறானோ, எப்ப முடிவு எடுக்கிறான், அதெல்லாமே கவனிக்காம போயிடும். கும்பராசிக்காரங்க கவனிக்க வேண்டியது, ஒரு நாள் தான் முடிவு எடுத்ததே யாரோ ஒருத்தன் முன்னாடி சொன்ன வார்த்தை மாதிரி இருக்குதேன்னு. அவன் யோசனை உன்னோட யோசனைன்னு நீ நம்ப ஆரம்பிப்ப. இந்த நபர் தான் உன்னை தடுக்க மாட்டான், உன்னை வழி நடத்துவான் தெரியாம. இப்போ நீ எதிர்த்து பேசின அப்படின்னா நான் எதுவுமே சொல்லலையேன்னு சொல்லுவான். அதுதான் உண்மை. இப் அவன் சொன்னதில்லை, அவன் விதைச்சது. ஒரு கட்டத்துக்கு மேல நீ தனியா இருப்பதே பாதுகாப்புன்னு நினைப்ப. உன்னோட யோசனையை யாரோ திருத்துவாங்கன்னு பயப்படுவ. அந்த நேரத்துல தான் அவன் அமைதியா உன் பக்கம் வந்து நிற்பான். அப்பதான் தெளிவா புரியும் கும்பராசிக்காரங்க மெதுவா கட்டுப்படுத்துறவங்க யாரு அப்படிங்கிறது. இப்போ சுதந்திரம்னு சொல்லி உன் முடிவுகளுக்கு சுற்றுவேலி போடுறவன் தான் அவன். அவன் உனக்கு எதிரியும் கிடையாது, அவன் உனக்கு நண்பனும் கிடையாது. அவன் எல்லை கோ எல்லை போடுற புரிதல்னு நீ புரிஞ்சுக்கணும். கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்த நினைவுல வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சுதந்திரம் கேட்டவன் உன் வாழ்க்கைக்குள்ள எவ்வளவு எடுத்துக்கிறான் அதை கவனிக்கணும். கடைசி கும்பராசிக்காரங்க வானம் மாதிரி, வானத்துக்கு வேலி இல்லை, ஆனா மேகம் அதிகமா சேர்ந்துச்சு அப்படின்னா மழை வந்து உன் கையில இருக்காது. அந்த மாதிரி தான். அப்படி இருக்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்படி அப்படின்னா, அவனோட வாழ்க்கையில எல்லாமே தானா சரியா நடக்கணும்னு நம்புவான். எதுக்குமே எதுவுமே பெருசா பாதிக்காதுன்னு நினைப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் ஒருத்தர் நுழையிறாங்க. இந்த நபர் அதிகமாக கவலைப்பட்டீங்க அப்படின்னா இதெல்லாமே பெருசா இல்லை, லைஃப்ல இப்படிதான் நடக்கும்னு உன்னோட பிரச்சனையை சின்னதாக மாத்திடுவாங்க. முதல்ல அது நிம்மதியை கொடுக்கும். சண்டை இல்லை, பிரச்சனை பேசவே தெரியல. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு உன்னுடைய பிரச்சனையை நீயே பேசுறதுக்கு மறுப்ப. கும்பராசிக்காரங்களோட உணர்ச்சியை அறிவால சமாளிக்க, அதாவது தனுசு கும்பராசிக்காரங்களோட உணர்ச்சியை அறிவால சமாளிக்க நினைக்கிறவன் தான் அந்த தனுசு ராசிக்காரன். அதை இந்த நபர் சரியா பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த உன் ஃப்ரெண்டாக இருக்கிறவன் கும்பராசிக்காரனாக தான் இருப்பான். நீ எப்பயுமே எமோஷ்னல் ஆகாம கும்பராசிக்காரங்க, அதாவது உன் ஃப்ரெண்டு, அந்த உன் ஃப்ரெண்டு கும்பராசிக்காரன்ல எவன் இருக்கானோ அவன் தான் உன்னை வந்து அழிக்கக்கூடிய நபராக இருந்துட்டு இருக்கான். அதை நீ புரிஞ்சு நடந்துக்கிட்ட அப்படின்னா மட்டும்தான் நீ எமோஷ்னல் ஆகாமல் அதை நல்லா கேளு, லாஜிக்காக யோசிச்சு உன்னோட உணர்ச்சிகளை நீ புரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே இப்போ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் உங்களுடைய நண்பர்களில் நண்பர்கள் வட்டாரத்தில் கும்ப ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உன்னோட க்ளோஸ் சர்க்கிளில் கும்பராசிக்காரங்க தான் உனக்கான உனக்கான மர்ம நபர்னு சொல்லலாம். உங்ககிட்ட நல்லது பேசி உன்னை அழிக்கக்கூடியவங்க அவங்களா தான் இருப்பாங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் உன்னோட வலியை லைட்டாக எடுத்துக்கிட்டு நீ ஏன் உன் வலியை மதிக்காத மாதிரி மாற்றுறவன் தான். அவன் எதிரி கிடையாது, அவன் நண்பனும் கிடையாது, அவன் அலட்சியம் பேசுகிற மாதிரியான ஒரு ஆள். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும், எல்லாத்தையுமே லாஜிக்கில் சமாளிக்கவே முடியாது. சில வழி பேசணும், சில உணர்ச்சி வெளியில் வரணும். இது எல்லாமே வந்தால் மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே நன்மை மட்டுமே நடந்துக்கிட்டே இருக்கும். தனுசு ராசிக்காரங்க மின்சாரம் மாதிரி, அது தெரியாமல் ஓடும். ஆனால் சரியான இடத்துல வெளி வரல அப்படின்னா அது தானாகவே கரண்ட்டு கட் ஆகிற மாதிரி ஆயிரும். தனுசு ராசிக்காரங்க யாரையும் பிடிச்சி வச்சுக்கவே மாட்டாங்க. அவனுக்கு மனிதர்களும் வரவும் போகவும் தான். யார் இருந்தாலும் சரி, யார் இல்லைனாலுமே சரி, வெளியில தைரியமாக காட்டக்கூடியவன் தான் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லதானதாக இருக்கும். அந்த ஆசைக்குள்ள ஒருத்தன் மெதுவாக நுழைவான். உன்னோட ஆசைகளை எப்பொழுதுமே அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவன் தான் அந்த கும்பராசிக்காரன். இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே இப்படிதான் தனுசு ராசிக்காரங்க கிட்ட மட்டும்தான் அவங்க அப்படி இருப்பாங்க. மொத்தமாகவே பொதுவாகவே அப்படி சொல்ல முடியாது. கும்பராசின்னு தனியாக பார்க்கும் பொழுது அவங்க நல்லவங்க தான். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தனுசு ராசிக்கு கும்பராசிக்கு இருக்கக்கூடிய அந்த இது மட்டும்தான் உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீ இப்படி தான் இருப்ப, அது சரி, நீ தே நீ மாற தேவையில்லை அப்படின்னு சொல்லி உன்னோட வார்த்தைகளை வந்து தனுசு ராசிக்காரங்க கிட்ட வந்து ரொம்ப போட்டு திணிச்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவன் எப்போதுமே அவனை தான் நிரூபிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான். இதெல்லாம் புரிஞ்சு நீங்கள் அவங்க கிட்ட இருந்து விலகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாகவும் இனிமையான வாரங்களாகவும் இனிமையான மாதங்களாகவும் அமையணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய அம்மன் Rasipalan சேனல் மூலியமாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அவன் அது எப்பொழுதுமே நீங்கள் நினச்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முக்கியமான ஒரு விஷயம், தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் கும்ப ராசிக்கார நண்பர்கள்கிட்ட இருந்து கொஞ்சமாக தள்ளி இருந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை மட்டுமே உண்டாக்கும். அப்போ தான் உங்களுடைய ஒட்டுமொத்த முயற்சி, ஒட்டுமொத்த உணர்ச்சி எல்லாத்தையுமே நீங்கள் தனியாக வந்து அதை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதை மறக்காமல் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் லைஃப் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.